ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஸ்பெஷல் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. நம்ம பாவை இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, அம்மா எனக்கு ஸ்கூலில் ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷன் இருக்கா, அதனால எனக்கு ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போது இந்திராணி வந்து ஒரு ஸ்டோரி சொல்கிறாங்க. அந்த ஸ்டோரி அயலியோட அம்மாவை பற்றியும் உதய பெருமாளை பற்றியும் தான் அதில் இருக்குது. அந்த ஸ்டோரியை சொல்லி முடிச்சதுமே நம்ம பாவை வந்து அந்த ஸ்டோரி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, இதை நான் சூப்பராக ஸ்டேஜில் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக போகிறாங்க. அப்போ அயலி சிவாவை பார்த்து சொல்கிறாங்க, நான் நாளைக்கு ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷனில் ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அயலி சொல்கிறாங்க, இங்கே பாரு பாவை, நீ எதுக்குமே பயப்படாமல் தைரியமாக ஸ்டேஜில் நின்று பேசணும் சரியா அப்படிங்கிற மாதிரி தைரியம் சொல்கிறாங்க. அதே மாதிரி மறுநாள் காலையில் நம்ம அயலி சிவா பாவையை கூட்டிகிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் நம்ம பாவை ஸ்டேஜில் இந்திராணி சொன்ன கதையை சூப்பராக சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த கதையை கேட்க கேட்க நம்ம அயலிக்கு அவங்களோட கதை ஞாபகம் வருது. என்னது இது, இந்த கதையை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு, இந்த கதைக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லை நம்ம அண்ணிக்கிட்ட இந்த கதை எப்படி உங்களுக்கு தெரியும், இதில் வர கேரக்டர்லாம் யார் அப்படிங்கிறத நம்ம கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி வந்து முடிவு பண்ணுறாங்க. இந்த சைடு நம்ம பாவை வந்து ஸ்டோரி டெல்லிங் காம்படிஷனில் சூப்பராக கதை சொன்னனால எல்லாருமே பாவையை பாராட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாவை சொன்ன கதை ரொம்ப நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பேப்பர்லலாம் வர ஆரம்பிக்குது. அப்போ உதய பெருமாள் வந்து நியூஸ் பேப்பர் படிக்கும்போது பாவை சொன்ன கதை வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆனதை பார்க்குறாரு. அப்போ உதய பெருமாள் இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இந்திராணி நீ சொன்ன கதை ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சுமா, பாரு பேப்பர்லலாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் பேப்பரை காட்டுறாங்க. அப்போ நம்ம ஐலி வந்து இந்திராணி கிட்ட கேட்குறாங்க, அண்ணி நீங்கள் சொன்ன கதையோட கேரக்டர்லாம் யாருன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, அதில் வர நல்ல மனுஷன் வந்து எங்கள் அப்பா உதய பெருமாள் தான், அந்த கதையில் வர வில்லன் கேரக்டர் வேற யாரும் இல்லை, அந்த வர்மா, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு உதவி பண்ண அந்த லேடி போலீஸ், இவங்களை வச்சு தான் நான் கதை சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, அண்ணி சொன்ன கதையை வச்சு பார்க்கும்போது நம்ம அம்மா எப்படி இதில் இன்வால்வ் ஆயிருப்பாங்க, அப்போ உதய பெருமாளுக்கு எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, கண்டிப்பாக எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகலை, அவங்க உயிரோட தான் இருக்காங்க, இவங்களுக்கு தான் அந்த கதையோட பின்னணி என்னன்றது தெரியும், கண்டிப்பாக எங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்றது உதய பெருமாள் சாருக்கு தெரியாமல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி அயலி கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு அயலி, இந்த கதை சொன்னதுமே நீ ஏன் ஒரு மாதிரி ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அயலி சொல்கிறாங்க, இல்லைக்கா நீங்கள் சொன்ன கதையை வச்சு பார்க்கும்போது அந்த லேடி போலீஸ் ரொம்ப தைரியமானவங்களா இருப்பாங்கன்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மாவை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் அயலி ஒரு விஷயத்த நோட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக எங்கள் அம்மா வந்து உயிரோடு தான் இருப்பாங்க, எங்கள் அம்மாவோட டெட் பாடி கூட வரல, அவங்க இறந்துட்டாதான் சும்மா பேச்சு வாக்கில் சொன்னாங்களே தவிர அதுக்கு ஆதாரம் எதுவுமே இல்லை, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அயலி புரிஞ்சுக்கிறாங்க.
அயலி வந்து ரொம்பவே திங்க் பண்ணிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போது சிவா வராங்க. என்னாச்சு அயலி, ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அயலி சொல்கிறாங்க, சிவா அண்ணி சொன்ன கதை வேற யாரோட கதையும் இல்லை, எங்கள் அம்மாவோட கதை தான் அப்படின்னு சொன்னதுமே சிவாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன அயலி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அயலி சொல்கிறாங்க, ஆமாம் உதய பெருமாள் சாருக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, கண்டிப்பாக சொல்கிறேன் எங்கள் அம்மா வந்து இறக்கலை, அவங்க உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சிவா சொல்கிறாங்க, கவலைப்படாத அயலி, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி என்ன சூழ்ச்சி மறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம இந்திராணி வந்து அயலி சிவா இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை சூப்பராக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சிவா கிட்ட சொல்கிறாங்க, நான் இவ்வளோ சீக்கிரம் கபிலன் சித்தி எல்லாருமே உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல சம்மதம் சொல்லுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு சிவா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் அக்கா, அவங்களாம் ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம் சிவா, இப்படியே எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் நம்ம குடும்பம் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சிவா நம்ம இப்படி மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பேச அப்போது சிவா வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்ன நடந்தாலும் என்ன, நான் உண்மையாகவே அயலி கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், இது எப்படா நடக்கும் தானே நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போது இந்திராணி அக்கா மூலமாக எங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பாவை வந்து ஸ்கூலுக்கு போகும்போது வர்மா வந்து ஸ்கெட்ச் போட்டு பாவையை தூக்கிடுறாங்க. ஏன்னா பாவை சொன்ன கதை நியூஸ் பேப்பரில் வந்தனால வர்மா அந்த நியூஸ் பேப்பரை படிச்சிருப்பாரு. அப்போனா கண்டிப்பாக பாவை சொன்ன கதை வேற யாரோட கதையும் இருக்காது, அந்த அர்ச்சனாவோட கதை தான். அதில் வர அந்த லேடி போலீஸ் எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்றது கண்டிப்பாக இந்த இந்திராணிக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம இந்த பாவையை வச்சு தான் அவள் எங்கே இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு வர்மா வந்து பாவையை கடத்திடுறாங்க. இந்த விஷயம் நம்ம அயலி சிவாவுக்கு தெரியாது. பாவையை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. அங்கே போனால் பாவை இல்லை. பாவையை ஸ்கூல் ஃபுல்லாக தேடி தேடி பார்க்குறாங்க, எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்க்குறாங்க. எல்லாருமே சொல்கிறது பாவை வந்தா ஆனால் திருப்பி எங்கே போனான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அயலி சிவாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒருவேளை வீட்டுக்கு இந்திராணி அண்ணி கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அண்ணி நீங்கள் பாவையை கூட்டிகிட்டு போனீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, இல்லையே அயலி, பாவை ஸ்கூலில் தானே இருக்கா, நாங்கள் யாருமே பாவையை கூட்டிகிட்டு வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, ஒரே குழப்பமா இருக்கு, ஸ்கூலுக்கு வந்த பாவை எப்படி மிஸ் ஆயிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம அயலி சிவா போட்டு மண்டையை பிச்சுக்கிறாங்க. அப்பதான் நம்ம இந்திராணி மறுபடியும் அயலிக்கு கால் பண்றாங்க. என்ன அயலி, பாவை எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அயலி சொல்றாங்க, பாவை எங்கன்னே தெரியல அண்ணி, நாங்க எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டோம், ஆனா பாவை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணி ரொம்பவே பதறி போயிடுறாங்க. அப்போ வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டுமே சொல்றாங்க பாவையை காணுமா அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் இருக்கிற எல்லாருமே டென்ஷனா இருக்காங்க. அப்போ அயலி சிவா வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாவையை காணோம் சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே தேடிட்டோம், அவ எங்கேயுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இந்திராணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ வர்மா தான் பேசுகிறாங்க. ஏன்னா இந்திராணி, உன் பொண்ணு பாவை எங்கே இருக்கான்னு தேடிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, ஆமாம், நீ யார் பேசுகிறா அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ சொல்கிறாங்க, நான் தான் வர்மா பேசுகிறேன். நீ சொன்ன கதை எல்லாமே ஓகே, நீ சொன்ன கதையில் வர போலீஸ் ஆஃபீஸர் எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். அதுக்காக தான் நான் பாவையை தூக்கிட்டேன். பாவை இப்போ எங்களோட கஸ்டடியில் தான் இருக்கா. நீ உண்மையை சொல்கிற வரைக்கும் நான் பாவையை விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட இந்திராணி வந்து பயங்கரமாக பதறி போயிடுறாங்க. இங்கே பாரு வர்மா, அந்த போலீஸ் ஆஃபீஸர் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, நான் கதைக்காக சும்மா சொன்னேன், நீ அதை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு என்னோட பொண்ணை கடத்தி வச்சிருக்கிறதெல்லாம் நியாயமே கிடையாது, என்னோட பொண்ணை எதுவும் செஞ்சிடாத, என் பொண்ணை விட்டுரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு வர்மா சொல்கிறாங்க, நீ அந்த லேடி போலீஸ் ஆஃபீஸர் எங்கே இருக்காங்கன்றத சொன்னனா கண்டிப்பாக நான் உன் பொண்ணை விடுவேன், அது வரைக்கும் உன்னோட பொண்ணு என்னோட கஸ்டடியில் தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம இந்திராணி பயங்கரமாக அழுகுறாங்க. நான் சொன்ன கதைனால இப்போ என்னோட பொண்ணு ஆபத்தில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அயலி சிவா கேட்குறாங்க, என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வர்மா சொன்ன எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அந்த வர்மா தான் பாவையை கடத்தி வச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் அந்த கதையில் வர போலீஸ் ஆஃபீஸருக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு போல, இப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் எங்கன்னு சொல்லிட்டு உயிரை வாங்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்திராணி அயலி கிட்ட சொல்கிறாங்க. அப்போ அயலி சிவா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அண்ணி, எங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் கிட்டலாம் சொல்லி நாங்கள் பாவையை தேடி கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம அயலி சிவா போயிடுறாங்க. அப்போ தான் நம்ம அயலி சிவா வந்து எல்லார்கிட்டையும் இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. எப்படியாவது நம்ம வர்மாவோட ஃபோனை ட்ராக் பண்ணால் அவன் எங்கே இருக்கான்றதை நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற எல்லாருமே வர்மாவோட ஃபோனை ட்ராக் பண்ணுறாங்க. அப்போது வர்மாவோட ஃபோனு ஏதோ ஒரு இடத்துல நிற்கிறதா ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அந்த இடத்துக்கு நம்ம அயலி சிவா ரெண்டு பேருமே தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போது நம்ம அயலி சிவா வந்து அவங்களோட ஆளுங்களெல்லாம் அங்கே நிற்க வச்சு, நீங்கள் கரெக்டாக நான் சொல்லும் போது அந்த தீப்பந்தத்தை காட்டுங்க, அப்போது எங்களோட பாவை அந்த தீயை பார்த்துட்டு கண்டிப்பாக ஏதாவது சிக்னல் கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டு அந்த ஆஃபீஸர்ஸும் கரெக்டாக நிற்கிறாங்க. அதே மாதிரி அந்த தீயை காட்டும் போது நம்ம பாவை வந்து அந்த தீயை பார்த்துட்டு கரெக்டாக விசில் அடிக்கிறாங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, சீனியர் பாவை அங்கே தான் இருக்கா, நம்ம எப்படியாவது போய் பாவையை காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அயலி சிவா அவங்களோட டீம் எல்லாருமே போயிட்டு மாசா என்ட்ரி கொடுத்து நம்ம பாவையை காப்பாற்றிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்போ நம்ம பாவை வந்து அயலியை பார்த்துடுறாங்க. அயலி நீ தான் என்னை காப்பாற்றினதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாவையை பத்திரமா காப்பாற்றி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் பாவையை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, பாவை உன்னை யார் காப்பாற்றினா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது பாவை சொல்கிறாங்க, என்னைய அயலி சிவா இவங்க ரெண்டு பேரும் தான் காப்பாற்றினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்ம இந்திராணிக்கு டவுட் வருது, என்னது இது, இவங்க எப்படி போய் காப்பாற்றிருக்க முடியும்? ஒரு போலீஸ்காரவங்க செய்கிற வேலையை சாதாரண மனுஷங்க செஞ்சுருக்காங்கன்னா இது சும்மா கிடையாது, இவங்க சாதாரண ஆள் கிடையாது, இவங்க பெரிய ஆளாக தான் இருக்கணும், இவங்களுக்கு பின்னாடி அப்படி என்ன ஒரு மர்மம் மறைஞ்சிருக்குன்றதை நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திராணி வந்து முடிவு பண்ணுறாங்க. இன்னும் அயலி சிவா மேலே இருக்கிற சந்தேகம் நம்ம இந்திராணிக்கு அதிகமாயிட்டே போகுது. சீக்கிரமாகவே நம்ம அயலி சிவா வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம இந்திராணி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.